அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா.
சிங்கம் யாருக்கும் எதற்கும் அஞ்சாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த கருத்துலையாவது உண்மை இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அந்த கருத்தும் உண்மை இல்லை, அதுவும் ஃபேக்ட் கிடையாது. எதனால் நான் அப்படி சொல்கிறேன்னா, சிங்கம் அதாவது இப்போ நான் நிறைய வேட்டையாடும்போது சிங்கத்தோடைய அப்ரோச்சஸ் எப்படி இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அது மாதிரி அதாவது உங்கள் படத்தில் லியோ படத்தில் நீங்கள் காட்டியிருக்கிறீங்க இல்லையா ஹைனாஸ், அந்த ஹைனாஸ் கூட்டமாக ஒரு இருபது முப்பது அப்படின்ற மாதிரி கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்துடைய பேர் கிளான். அந்த கிளான் இருக்கும்போது அந்த கிளானில் இருக்கக்கூடிய அத்தனை ஹைனாஸும் சிங்கங்களை துரத்தும், மிரட்டும், பயமுறுத்தும், விரட்டும். அதுக்கு சிங்கமும் பயந்து தெரிச்சு அந்த இடத்த விட்டு தப்பிச்சா போதும்னு சொல்லி தெரிச்சு ஓடி போயிடும். அந்த ஸ்பாட்லேயே இருக்காது. பெண் சிங்கமானாலும் சரி, ஆண் சிங்கமானாலும் சரி, எல்லாமே ஒரே விதம்தான். ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அங்கேருந்து தப்பிச்சிடும். ஸோ ஹைனாஸுக்கு சிங்கம் பயப்படும். காட்டுப்பன்றி டிஃபன் பண்ண வரும்போது, தன்னுடைய கொம்பை வச்சு டிஃபன் பண்ண வரும்போதும் பயந்து ஓடும். நீர் யானை கடிக்கிறதுக்கு துரத்திட்டு வரும்போதும் பயந்து ஓடிரும். Rhinoceros அதாவது காண்டாமிருகம் தன்னோட கொம்பால குத்த வருதுன்னும் போதும் பயந்து ஓடிரும். பஃபல்லோ காட்டு எருமை வந்து கொம்பால குத்தலான்னு சொல்லி துரத்தும் போதும் பயந்து அந்த இடத்த விட்டு தெரிச்சு ஓடிரும். ஜீப்ராஸ்லேயே சிலது வந்து கடிக்க பாஞ்சாலே இது பயந்து பின்வாங்கி ஓடிரும். சிங்கத்துடைய அதிக பெரும்பான்மையுள்ள இடம் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய டான்சானியா. அந்த டான்சானியாவில் தான் உலகத்திலேயே அதிக நம்பர் ஆஃப் லயன்ஸ் இருக்குது, பெரும் எண்ணிக்கையில் சிங்கம் இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டு வகை சிங்கங்கள் தான் இருக்குது. ஒன்று ஆப்பிரிக்கன் லயன்ஸ், இன்னொன்று ஏசியாட்டிக் lion. ஆப்பிரிக்க சிங்கம், ஏசிய ஆசிய சிங்கம், இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த டான்சானியா அப்படின்ற பகுதிங்கிறது சவானா வனப்பகுதி, அதாவது ட்ரை கிராஸ்லேண்டுன்னு சொல்லக்கூடிய காஞ்ச புல்லை கொண்ட மஞ்சள் புல்லை கொண்ட பகுதி, ட்ரை கிராஸ்லேண்ட். இந்த இடத்துல serengetti நேஷ்னல் பார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வனப்பகுதி இருக்குது. அங்கேருந்து வில்டபீஸ்ட்டு, ஜீப்ராஸ்லாம் வந்து இடப்பெயர்வு செய்யும். அதாவது உலகத்திலேயே கால்நடைகளோட மிருகங்களுடைய பெரிய இடப்பெயர்வுன்னா வில்டபீஸ்டுடைய இடப்பெயர்வு தான். அது வருஷா வருஷம் நடக்கும். கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் வில்டர் பீஸ்ட் வந்து செராங்கெட்டியிலேருந்து maasai mara அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஏரியா இருக்குது, அங்கே வந்து பயணம் பண்ணும். ஸோ அப்படி பயணம் பண்ணும்போது river of death அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஏன் அந்த ரிவர் ஆஃப் டெத்துன்னு பேர் வந்திருக்குன்னா, அதில் கொடூரமான வேட்டையாடி முதலைகள் உள்ளே இருக்குது. வேட்டையாடக்கூடிய முதலைகள் இருந்தாலும் இந்த வில்டபீஸ்டும் ஜீப்ராஸும்லாம் இறங்கி கடந்து போயிடும். ஆனால் சிங்கங்கள் அந்த ரிவரை கடக்கணும்னு நினச்சா பயந்து பயந்து தான் கடக்கும். ஏன்னா இது ஒரு புவர் ஸ்விம்மர். அது மட்டும் இல்லாமல் முதலையை கண்டு இது பயப்படும். முதலையை ஒரு பொட்டான்ஷியல் த்ரெட்டாக தான் பார்க்கும். முதலை இருக்குன்னு தெரிஞ்சிச்சா முடிஞ்ச வரைக்கும் அது அந்த தண்ணிக்குள்ளே காலே வைக்காமல் தவிர்த்துக்கிறதுக்கு தான் பார்க்கும். ரேரஸ்ட்டாக தான் இது வந்து அதை கடந்து போகும். முதலையை கண்டா சிங்கத்துக்கே அதிக பயம் வந்து உண்டு. அதனால் அந்த ஜெர்னியவே வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டு ரூட்டை டைவர்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை எடுக்கும். ஸோ அதனால் என்னென்னா, சிங்கமாகட்டும் எந்த ஒரு பிக் கேட்டோ ஒரு ப்ரிடேட்டர் அனிமலோ இருந்தாலும் கூட தன்னுடைய ப்ரே வந்து டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக தன்னுடைய அதோடைய ஹார்ன்ஸ் கொம்புகளையும் டிஃபென்ஸ் மெக்கானிசத்தை பயன்படுத்துது. இல்லை ஆபத்தான விலங்கு, நமக்கு அது ஒரு பொட்டான்ஷியல் த்ரெட் அப்படின்ட்டு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதுக்கிட்ட முட்டி மோதி நீயா நானா பார்க்கலாம் வரியா அப்படின்லாம் போகாது. குறைஞ்சபட்சம் நம்ம நம்மளை காப்பாற்றிக்கணும் இந்த இதுலேருந்து அப்படின்னு தான் நினைக்கும். அதாவது இப்போ இந்த ரிஸ்க் எடுக்கிறது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு பார்க்கும். இந்த ரிஸ்க்கு ஒர்த்து கிடையாது, அதனால் இந்த அனிமல்ஸ் கிட்ட நம்ம மோத வேணான்னு சொல்லி ஒதுங்கி போயிடும். முதல்ல வந்து முதலையை கண்டா இது ஒதுங்கி போயிடும். அது மாதிரி பல தரப்பட்ட விலங்குகளை கண்டு சிங்கமானது ஒதுங்கி போயிடும். இதுவே அதாவது சவுத் அமெரிக்காவில் அமேசான் ஃபாரஸ்டில் மட்டுமே வாழக்கூடிய ஜாகுவார் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சிறந்த வேட்டை விலங்கு. முதல்ல தண்ணிக்குள்ளே கடந்தா அந்த தண்ணிக்குள்ளே குதிச்சு உள்நீச்சல் அடித்து முதலைய கவ்வி முதலைய தண்ணிக்குள்ளேயே, அதாவது அவன் கோட்டைக்குள்ளேயே போய் அதை அவனை வந்து வேட்டையாடி வீழ்த்தி எடுத்துட்டு வர தன்மை வந்து ஜாகுவாருக்கு இருக்கு. அதுக்கு பசி வந்துருச்சுன்னா தண்ணிக்குள்ளவே தாவி டைவ் அடிச்சு உள்ளே போய் வேட்டையாடி கவ்வி வெளியில எடுத்துட்டு வந்து வச்சு சாப்பிடும். அது வந்து என்ன கேட்டால் தலை சிறந்த வீரமான விலங்கு. நம்ம இந்தியாவில் இல்லை, ஹேபிட்டண்ட்டாக இல்லைன்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம். அந்த அளவுக்கு வீரமான விலங்கா சிங்கம், யாரையும் கண்டு எதையும் கண்டு அஞ்சாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ இதிலிருந்து யாருக்கும் அஞ்சாத சிங்கம் அப்படின்னு அவர் சொன்ன அந்த பாயிண்ட் ஆனது முற்றிலும் தவறு.
அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா.